Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னா. இது அரசியல் களம். தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். இந்த வாரம் அரசியல் பழகுவோம் நிகழ்வுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பதில் மனமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வார அரசியலில் நடந்த மிக முக்கியமான செய்திகளை தொகுத்து வழங்கிட்டு இருக்கோம். வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை இரவான இந்த நிகழ்ச்சி நம்முடைய யூடியூப் சேனலில் ஒளிபரப்பாகும். அதனால் மறக்காமல் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்திய அரசியலில் நடக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகளை தற்போது இருக்கக்கூடிய இளைஞர்கள் நிச்சயமாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா தற்பொழுது இருக்கக்கூடிய இளைஞர்கள் சினிமா மோகத்தாலும் விளையாட்டு மோகத்தாலும் அரசியலை வந்து மறந்துடுறாங்க. ஆனால் அரசியல் தான் இந்தியாவில் கோலோச்சி கொண்டிருக்கிறது. அரசியல் இல்லாத நாட்களும் கிடையாது, பகுதியும் கிடையாது. காலை முதல் மாலை வரை நம்ம அரசியலை தொடர்ந்து கற்க வேண்டும். சரி, இந்திய அரசியலில் மிக முக்கியமான செய்தி அப்படின்னு பார்த்தோம்னா பீகாருடைய தேர்தல். பீகாருடைய தேர்தல் எல்லாரும் எதிர்பார்த்தாங்க, தேஜஸ்வி யாதவ் அவர்கள் தான் முதல்வராக வருவார் அப்படின்னு எல்லாருடைய கணிப்பாகவும் இருந்தது. ஒட்டுமொத்த தமிழ் ஊடகத்திலிருந்து எல்லாரும் தேஜஸ்வி யாதவுக்கு தான் சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. அப்படி சப்போர்ட் பண்ணாலும் தேஜஸ்வி யாதவ் வந்து முதல்வர் சீட்டு தான் இழந்துட்டாரே தவிர பீகாருடைய மிகப்பெரிய கட்சி அப்படிங்கிற அந்த வெற்றி வாகையை சூடியிருக்கிறார். எந்த கட்சியும் அந்த அளவுக்கு வாக்கு வாங்கலை. கிட்டத்தட்ட 1 கோடிக்கும் மேற்பட்ட வாக்குகளை பெற்று 23% வாக்கு பெற்றிருக்கிறார். அப்ப தேஜஸ்வி யாதவ் அவர்கள் தான் பீகாருடைய முதல்வர் முகமாக பார்க்கப்பட்டாலும் அந்த தொகுதி பங்கீடு, சீட் ஷேரிங், இந்தந்த இடங்கள்ல இவ்வளோ இவ்வளோ தொகுதிகளை போட்டியிட்டு இருந்தாங்க, காங்கிரஸும் ஆர்ஜேடியும் சேர்ந்து போட்டியிட்டு இருந்தாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட பீகாருடைய முதல்வர் தேஜஸ்வி யாதவ் அவர்கள் தான். ஆனால் அதில் ஓட்சோரி, எஸ்ஐஆர் இதெல்லாம் நடைபெறாமல் இருந்திருந்தா, இதெல்லாம் நடைபெறும்னு ஏற்கனவே தெரிஞ்சதுனால தான் வாக்காளர் அதிகார யாத்திரையை சுற்றிலும் பீகாரில் இருக்கக்கூடிய எத்தனையோ மாவட்டங்களில் நடத்தி மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினாங்க. அப்படி ஏற்படுத்துனதுனால தான் பீகாருடைய மிகப்பெரிய கட்சி ஆர்ஜேடி. லாலு பிரசாத் யாதவ் அவர்களிருந்து அவருடைய கட்சியுடைய பெருமை என்னன்னா, அவர் வாங்குற அளவுக்கு ஓட்டு எந்த கட்சியாலும் வாங்க முடியாது. தனியாக நின்னாலும் அவ்வளோ ஓட்டு வாங்குவார். அதே மாதிரி தான் அவங்களுடைய மகன் தேஜஸ்வி யாதவ் அவர்களும் வாங்கியிருக்கிறார். அதனால நம்ம வந்து நிதிஷ்குமார் அவர்கள் வெற்றி பெற்றது வெற்றியின் தோல்வியாகத்தான் பார்க்க முடியும். ஏன்னா அவருக்கு வயசாயிடுச்சு. கடந்த 25 2025லிருந்து ஆட்சியில் இருக்கிறாரு. அப்போவே அவங்களால ஒன்றும் செய்ய முடியல. இனிமேல் என்ன செய்வார்கள் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். பீகார் மக்கள் இனிமேலாவது விழிப்புணர்வாக செயல்படணுங்க. அப்போதான் உங்களுடைய மாநிலத்தை முன்னேற்ற வேண்டும் அப்படின்னா நீங்கள் தான் வீதியில் இறங்கி போராட வேண்டும். மற்ற மக்கள் பேசி எந்த பிரயோஜனமும் கிடையாது. பீகாரில் இருக்கக்கூடிய மக்கள் இங்கே வந்து தமிழர்களாக இருந்தாங்க, தமிழ் கற்றுக்கொண்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ அனுப்புங்க, நிதிஷ்குமார் என்னென்ன செஞ்சுருக்காருன்னு. அப்போ தான் அவங்க விழிப்புணர்வு ஏற்படுத்தினா மட்டும்தான். ஏன்னா இப்போ பீகார்லேருந்து இங்கே வரவங்களெல்லாம் நம்ம துன்புறுத்திட்டு இருக்கிறோம். யார் சொன்னால் மோடி சொன்னார். இனிமேல் நம்ம துன்புறுத்துவர்களாகவே இருந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போதான் நிதிஷ்குமாரோடைய ஆட்சி பீகாரில் வந்துருச்சுல்ல, அவங்க இனிமேல் இங்கே வேலைக்கு வர மாட்டாங்க. என்னைக்கு தமிழ்நாட்டுக்கு வேலைக்கு வராங்களோ அவங்களெல்லாம் திரும்பி வாங்க, தேர்தலுக்கு டிக்கெட் போட்டு கொடுத்தாருல்ல, தேர்தலில் டிக்கெட் போட்டு எனக்கு வந்து ஓட்டு போடுங்கன்னு கட்சி கொடியும் கழுத்தில் போட்டுக்கிட்டு அந்த மக்களே சொல்கிறாங்கல்ல, மோடி கே சர்க்கார், மோடி பிஜேபி சர்க்கார் தான் எங்களுக்கு டிக்கெட் போட்டு கொடுத்துச்சு, நாங்கள் ஓட்டு போட போகிறோன்னு ஹரியானாவிலிருந்து 2 ட்ரெயின், பஞ்சாப்ல இருந்து 2 ட்ரெயினை விட்டுருக்குறாங்கல்ல. இப்போ அதே பீகார் மக்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்களில் வேலைக்காக போகிறாங்க. அந்த மக்களுக்கும் நீ இனிமேல் எந்த மாநிலத்துக்கும் வேலைக்கு போக வேணாம்பா, என் மாநிலத்திலேயே நான் வேலை போட்டு தரேன், IT companies உருவாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் டிக்கெட் போட்டு தருவாரா மோடி? இல்லை போட்டு தந்து காசை தந்து திரும்ப வர வைப்பாரா? ஆட்சியில் அமர்ந்துட்டாங்களே. இப்படி பல்வேறு கேள்விகளை நமக்கு கேட்க தோணுதுங்க. ஆனால் பீகார் மக்கள் விழிப்புணர்வோடு இருந்து இனிமேல் நாங்கள் வேறு மாநிலத்தில் போய் வேலை செய்ய மாட்டோம், நம்ம மாநிலத்திலேயே வேலை போட்டு கொடுங்கன்னு வீதியில் இறங்கி போராடினா மட்டும்தான் அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்க்கை முன்னேறும். இது மட்டும் இல்லாமல் பீகாரில் எப்படி ஜெயிச்சாங்க அப்படிங்கிறதுக்கு பல காரணங்கள் சொல்கிறாங்க. இந்த எஸ்ஐஆரை கொண்டு வந்ததே பீகார் தேர்தலில் வெற்றி பெறதாங்கிறாங்க. அமித்ஷா அவர்கள் தங்கியிருந்த அந்த ஹோட்டலில் சிசிடிவி ஃபுட்டேஜ் மறைக்கப்பட்டிருக்கிறது, காகிதத்தால் மறைக்கப்பட்டாங்கங்கிறாங்க. பீகாரில் ஒரு சட்டமன்ற தொகுதியில் அங்கே இருக்கக்கூடிய ஸ்ட்ராங் ரூமில் லாரி போயிட்டு வருதுங்க. ஸ்ட்ராங் ரூமுக்கும் அதை தான் தேஜஸ்வி யாதவ் ப்ரெஸ் மீட் வச்சு கூப்பிட்டு சொல்கிறாரு, ஸ்ட்ராங் ரூமுக்குள்ளே லாரிக்கு என்ன வேலை, அங்கே பொட்டி பொட்டியாக இறக்கப்பட்டிருக்கிறாங்க, இதெல்லாம் ஓட்டு திருட்டு கிடையாதா? தேர்தல் ஆணையத்தின் மீது நடவடிக்கையும் எடுக்க முடியாது, ஏன்னா மோடி அவர்கள் சட்டத்தையே மாற்றிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் தகவல் அறியும் சட்டம்னு ஒன்று இருக்குது, அதை தேர்தல் ஆணையத்துக்கு வராதுன்னு சொல்லிட்டாரு. இது போன்று பல சம்பவங்கள் இந்தியாவில் முக்கியமாக பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில் நடந்துகிட்டு இருக்கு. அது தமிழ்நாட்டில் நிச்சயமாக எதிரொலிக்க கூடாது அப்படின்னா தமிழ்நாட்டு இளைஞர்கள் விழிப்புணர்வோடு இருக்கணும். அடுத்த செய்தி என்னன்னா, கோடி மீடியாஸும் RSS சங்க பரிவார ஊடகங்களும் காட்டாத ஒரு செய்தி. பீகார் தேர்தலுக்காக இந்த எம்எல்ஏ அங்கே போகிறாரு. போனோடனையும் அங்கே இருக்கக்கூடிய மக்களெல்லாம் சாணியாலும் செருப்பாலையும் அடித்ததெல்லாம் பார்த்தோம். ஒரு ஏழை பீகாரி கேள்வி கேட்குறாரு, மாண்புமிகு எம்எல்ஏ அவர்களே, நாங்கள் பாஸ்போர்ட்டுக்காக காவல்துறை விசாரணைக்கு சென்றோம். இப்போ காவல்துறை 500 ரூபாலேருந்து 2000 ரூபாய் வரைக்கும் லஞ்சம் கேட்குறாங்க. இப்படி லஞ்சம் கேட்குறாங்கன்னு உங்ககிட்ட வந்து சொன்னால் நீங்களும் கொடுங்கன்னு சொல்கிறாங்க. இதுக்கு தான் நாங்கள் உங்களை தேர்ந்தெடுத்தோமா, இப்படி லஞ்சம் கொடுக்குறதுக்கு தான் உங்களை தேர்ந்தெடுத்தோமான்னு நாக்கு பிடுங்குற மாதிரி நேருக்கு நேராக எம்எல்ஏவை கேள்வி கேட்குறாங்க. அப்போ அவர் அப்படிலாம் இல்லைங்க இப்படிலாம் இல்லைன்னு அப்படி ஒரு மழுப்பலான ஒரு பதிலை சொல்லி தப்பிக்கிறார். இதை RSS ஊடகங்கள் பதிவு செய்யல.
ஆனால் பீகாரை வெற்றி மட்டும் பதிவு செய்திருக்கிறாங்க. ஒரு பக்கம் அரசியல் ஆதாயங்களுக்காக பீகார் மக்களை நல்லா பயன்படுத்தி கொண்டு இப்போ வெற்றி அடைந்து விட்டார்கள். பிரசாந்த் கிஷோரில் கடுமையான குற்றம் சாட்டுறாரு. பணம் அங்கே விளையாண்டுருக்கு, 14,000 கோடி உலக வங்கிகளில் கடன் வாங்கி தேர்தலுக்கு செலவழிச்சிருக்கிறாங்க. இது போன்று செலவழித்ததுனால்தான் அவங்க பீகாரில் திரும்பவும் ஆட்சிக்கு வந்திருக்கிறாங்க அப்படிங்கிற பல குற்றங்களை தான் வைக்கிறாங்க. இந்த வெற்றியை யாராலும் நம்ப முடியல. உங்களால் நம்ப முடியுதா? இல்லை உங்களுக்கு ஏதேனும் கருத்து இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுட்டு போங்க. அடுத்த நியூஸ் என்னன்னா, அஸ்ஸாமில் நடந்தது. அஸ்ஸாமில் யார் ஆட்சியில் இருக்கிறா? ஹிமந்த பிஸ்வ சர்மா. இவர் தொடர்ந்து மக்கள் விரோத செயல், இஸ்லாமியருடைய வெறுப்பு பேச்சு தான் தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கிறாரு. அப்படி நீங்கள் பேசிகிட்டே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவில் இருந்து 8000 நபர்கள்கிட்ட விலகி காங்கிரஸில் இணைந்திருக்கிறாங்க. ஏன் இணைந்தாங்க அப்படின்னா, இங்கே அமைதி கிடையாது, பாஜக ஆட்சியில் அமைதி கிடையாது. பழங்குடியினர்கள், தலித்துக்கள், முஸ்லீம்களுக்கு எதிரான தொடர்ந்து வெறுப்பு அரசியல், மத ஒற்றுமை கிடையாது அப்படின்னு பாஜகவில் இருந்த நபர்களே சொல்லிட்டு காங்கிரஸில் இணைந்திருக்கிறாங்க. சில வாரங்களுக்கு முன்னாடி ராஜன் குஹேன் அப்படிங்கிற பாஜகவுடைய மிக முக்கியமான தலைவரும் விலகி பாஜகவிலிருந்து விலகினார். இது போன்று அசாமில் அடுத்து தேர்தல் நடக்க இருக்கிறது. அப்போ அசாமில் மீண்டும் ஆட்சி அமைக்குமா பாஜக? ஆட்சி அமைக்குமானா தெரியல. ஏன்னா அங்கவும் இஸ்லாமியர்கள், பழங்குடியினர்கள், தலித்துக்கள் தொடர்ந்து பாஜகவை வெறுக்கிறாங்க. அது நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம், அவங்க ஆட்சி அமைப்பாங்களா அமைக்க மாட்டாங்களான்னு. அடுத்த நியூஸ் என்னன்னா, ராஜஸ்தானில் நடைபெற்ற இடைத்தேர்தல். அங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏ பாஜகவை சேர்ந்தவர் தகுதி நீக்கம் செய்யப்பட்டார். ஏதோ குற்றம் செய்திருக்கிறார், அதற்கு தண்டனை வழங்கப்பட்டிருக்கு. அதனால தகுதி நீக்கம் செய்யப்பட்டதுனால அண்டா சட்டமன்ற தொகுதியில இடைத்தேர்தல் நடைபெற்றது. அந்த இடைத்தேர்தலில் காங்கிரஸ் வேட்பாளரான ஜெயின் அமோக வெற்றியை பெற்றிருக்கிறார். இதோடைய சிறப்பம்சம் என்னன்னா, பாஜக ஆளக்கூடிய மாநிலம், அந்த சட்டமன்ற தொகுதிக்கும் பாஜகவுடைய செல்வாக்கு இருக்கு. அப்படி இருந்தும் அங்க இருக்கக்கூடிய அண்டா தொகுதி மக்கள் என்ன சொல்லியிருக்காங்க, பாஜக ஆட்சி எங்களுக்கு சுத்தமாக பிடிக்கல, அவங்களை எதிர்த்ததுனால தான் நாங்கள் காங்கிரஸுக்கு ஓட்டு போட்டிருக்கோம் அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. இடைத்தேர்தலில் அவங்க வெல்றாங்க, ஆனால் அந்த மாதிரி மாநில தேர்தலில் கையை விட்டுறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டுமே காங்கிரஸ் மேலே இருக்கின்றது. இந்த மாதிரியான இடைத்தேர்தலில் வெல்கின்றவர்கள் அடுத்தடுத்து வரக்கூடிய மாநில தேர்தலில் ஒற்றுமையாக இருந்து சீட் ஷேரிங், அந்த கவனம் களத்தில் இறங்கி செயல்படுறாங்க. அந்த சீட் ஷேரிங்கில் மட்டும் கோட்டை விட்டுறாங்க. சீட் ஷேரிங்கை கவனமாக செஞ்சால் மட்டும்தான் அடுத்தடுத்து வரக்கூடிய தேர்தலில் காங்கிரஸ் வெற்றி பெறும். இல்லையா பாஜக தான் தொடர்ந்து ஆண்டு கொண்டிருப்பார்கள். ஒற்றையாட்சி முறை, மன்னராட்சி முறை, RSS உடைய மூட நம்பிக்கை, இதை தான் தொடர்ந்து பரப்பி கொண்டிருப்பார்கள். அதை ஒழிக்க வேண்டும், அழிக்க வேண்டும்னா காங்கிரஸ் ஆட்சிக்கு வர வேண்டும். இந்தியாவுடைய பிரதமராக நாம் நினைக்கக்கூடிய பிரதமர் ராகுல் காந்தி அவர்கள் தான். ஏன் ராகுல் காந்தியை தொடர்ந்து மோடி அரசாங்கம் வெறுக்கிறதுனா, மற்ற கட்சிகள் செய்யாத மிக முக்கியமான ஆதாரங்களை தனித்துவமாக ஆதாரங்களோட அம்பலப்படுத்துறாருல்ல. ஆதாரம் இல்லாமல் வெறும் வாய்மொழியாக அம்பலப்படுத்திட்டு இருந்தோம்னா ஒன்றும் யாரும் நம்ப மாட்டாங்க. ராகுல் காந்தி அவர்கள் சொல்கிறாரு, ஒரு the best data ஜேர்னலிஸ்ட்டுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு டேட்டாக்களை ஆராய்ந்து தான் சொல்கிறாரு. அதனால தான் மோடி அரசாங்கம் குடைச்சலாக இருக்கிறது. நம்ம RSS மோகன் பகவத்துக்கும் 75, மோடிக்கும் 75. அடுத்து தேர்தலில் மோடி அவர்கள் போட்டியிடுவாரா? மோடி தான் பாஜகவுடைய முகமாக பார்க்கப்படுகிறார். அப்போ மோடி இல்லைன்னா பாஜக திரும்ப ஆட்சிக்கு வருமா, வராதா? இல்லை காங்கிரஸ் இதை எப்படி எதிர்கொள்ள போகிறது? உங்களுடைய கருத்துக்கள் என்ன? மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுட்டு போங்க. மீண்டும் ஒரு அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.